بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வலைமை மாற்றமான இன்றைக்கு ஒரு தலை கொண்டு நம்முடைய இமாம் அவர்கள் குத்பா ஓதினார்கள். நாங்கள் சென்ற வாரத்துக்கு முன்னெல்லாம் தொழுகையுடைய நிபந்தனைகள் அதை பற்றி பேசினோம். இன்றைக்கு குடும்பவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை பேசினார். நாங்கள் கணவன் மனைவியாக எவ்வாறு வாழ வேண்டும்? ஏனென்றால் கணவன் மனைவி என்பது ஒரு குடும்பத்தின் ஆரம்பம், அதே போன்று ஒரு சமூகத்தின் ஆரம்பம். ஒரு சமூகம் உருவாகுவது கணவன் மனைவி என்ற அந்த உறவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. எனவேதான் நாங்கள் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நாங்கள் ஒருவரோடு ஒருவர் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிறைய பேரை நாங்கள் பார்க்கிறோம் என்றால் வெளியால நல்லா இருப்பாங்க, வெளியால குடும்பத்துக்கு வெளியால நல்லா இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் வந்தால் தனிச்சப்படும், அவங்களுக்குள்ள அந்த நல்ல என்ற தன்மை குறைவாக இருக்கும். எனவேதான் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். சில நேரம் நாங்கள் அவர்களிடத்தில் நம்முடைய எண்ணத்துக்கு மாற்றமான திசைகளை நாம் கண்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது நலவு வைத்திருப்பார். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யார் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் சமூகத்தில் சிறந்தவர். குடும்பத்தில் நல்ல முறையில் யார் வாழ்ந்தாரோ அவர்தான் சமூகத்திலும் சிறந்தவர்கள். எனவேதான் நான் என்னுடைய குடும்பத்திலும் செய்வேன், என்னுடைய குடும்பத்தில் நான் சிறந்தவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப நாம நம்முடைய குடும்பத்தில் நாம் சிறந்தவராக என்று கேட்டால் நாம் எங்களுடைய குடும்பத்தில் சிறந்தவராக நாங்கள் இருக்க வேண்டும். நாம் எப்போது நம்முடைய குடும்பத்தில் சிறந்தவராக இருப்போம் என்று சொன்னால் எங்களுக்கு மத்தியில் இரகசியங்களை பேண வேண்டும். ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய இரகசியத்தை கணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு மத்தியில் வரக்கூடிய இரகசியங்களை சொல்லணும், பேணிக்கொள்ள வேண்டும், மறைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு அவருடைய இரகசியங்களை பேணிக்கொள்ள வேண்டும். அது அவருடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரும், குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரும். அதே போன்றுதான் குறைகளை மறைப்பது. அது கணவனிடத்திலிருந்து குறையா இருந்தாலும் சரிதான், மனைவிடத்தில் குறையா இருந்தாலும் சரிதான். உலகத்தில் யாரும் 100க்கு 100% எல்லா பண்புகளிலும் சிறந்தவர்கள் இல்லை, உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதத்திலையும் நலவுகள் இருக்கின்றது, அதே போல் குறைகள் இருக்கின்றது. நாங்கள் ஏந்த அளவுக்கு அவருடைய குறைகளை, அது ஆணாக இருந்தாலும் சரிதான் பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த குறைகளை மறைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று அவர்களை நாங்கள் எதில் புகழ வேண்டுமோ அதில் புகழ வேண்டும். அவர்களை புகழ வேண்டியதில் புகழ வேண்டும். சில இடத்தில் அந்த புகழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய இருப்பார்கள். அதை என்ன சொல்லணும், நாங்கள் புகழ்ந்தான் ஆக வேண்டும். அப்போதான் செய்யப்படும் குடும்பத்தில் நல்ல பண்பாடுகள், நல்ல இணக்கப்பாடுகள் எங்களுக்கு மத்தியில் வரும். அதே போன்றுதான் ஒருவர் கதைக்கும் போது இன்னொருவர் எங்களுடைய காதை கொடுத்து அழகான முறையில் அந்த செய்தியை கேட்கணும். ஒரு மனிதனுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்னன்னு சொன்னால் அவர் கதைக்கிற கதையை கேட்பது. ஒரு ஆள் கதைச்சிருக்க நான் போனை பார்த்துக்க முடிஞ்சனால் அவருடைய கதைக்கு நாங்கள் 100% மதிப்பு கொடுக்க மாட்டால் இல்லை. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் செல்லி போக முடிஞ்சா அடுத்தது இந்த என்ன அர்த்தம், அந்த கதைக்கு மரியாதை கொடுக்காது. எனவேதான் நாங்கள் அவர்களுடைய கதைகளை கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் நாங்கள் அழகாக எங்களுடைய காதுகளும் நாங்கள் கேட்க வேண்டும். அதே போல் நல்ல பெயர்களை கொண்டு அழைக்க வேண்டும். கணவனை மனைவியை இரண்டு பேரும் நல்ல பெயர்களை கொண்டு அழைக்க வேண்டும். பேர் அழகான பேர் வச்சிருக்கும், ஆனால் நாங்கள் கூப்பிடக்கூடிய பெயர்கள் என்ன செய்யப்படும், மாற்றமான பெயர்களும் கூப்பிடக்கூடிய பார்க்கலாம். திருமணம் முடிஞ்ச புதுசு நினைச்சவார்கள் நல்ல முறையில் கூப்பிடுவாங்க. கொஞ்சம் காலம் போக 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 பேர்களும் மாறி கூப்பிடுற அந்த முறையும் மாறி அந்த சவுண்டு என்ன செய்யப்படும் மாறும். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் அமைதியாக போன சவுண்ட் என்ன செய்யப்படும், போக போக பேர்களும் மாறும். எனவே தான் நாங்கள் போக போக நல்ல முறை அதிகம் கூடணும். ஒரு மனிதன் அதிகமான பழகும் பொழுதுதான் வேற நண்பர்கள் வேற இடத்தை பழகுறது நினைச்சோம்னா போக போக அன்புகளும் கூடி இரக்கங்களும் கூடும். ஆனால் கணவன் மனைவி இடத்துல போக போக இருந்தது குறைஞ்சு போற காரணம் என்றால் நாங்கள் குடும்ப வாழ்க்கையை சரியாக விளங்கிக் கொள்ள இல்லை என்பது அடையாளமாய். அடுத்து வந்து நாங்கள் நன்றி செலுத்தும். ஒரு வேலையை செய்தால் அதற்கு நாங்கள் நன்றி செலுத்தும். நன்றி செலுத்தும் பொழுது இன்னும் எங்களுக்கு என்ன செய்யப்படும், அதிகமாக எங்களுக்கு கிடைக்கும். அதே போன்றுதான் சில பிழைகள் தவறுகள் நடக்கும்.
இப்ப நாங்கள் செய்வோம்னால அதை கண்ணும் காணாத மாதிரி மறைமுகமாக பேசுவோம். அல்லது நாங்கள் அந்த விஷயத்தை என்ன செய்யணும், அது சைலண்டாக இருந்து கொள்ளணும். இப்படி நடக்குன்னு சொன்னால், உதாரணமாக லைட் 10 இருந்தால், ஏசி வேலை செய்தால் நான் ஓப்பன் பண்ணி போட்டு போனால் முடிஞ்சு. அந்த ஏசி போய் அந்த கரண்ட் எவ்வளோ போய்க்கும்னு சொன்னால் ஒரு 10 ரூபா இல்லை 5 ரூபா கரண்ட் போய்க்கலாம். அதுக்கு என்ன செய்யப்படும்? அரை மணிச்சாலும் ஒரு மணிச்சாலும் அதுக்காக வேண்டி சண்டை பிடிக்கக்கூடிய இருக்கின்றார். 10 ரியாலுக்காக வேண்டி இல்லை 5 ரியாலுக்கு கரண்ட் தான் அது போயிருக்கும். அதுக்காக வேண்டி செய்வாங்க. ஆனால் அவர் ஒரு சூப்பு போனாருண்டா இப்போ வந்து அந்த கடையில் வித்தியை பண்ணி 10 ரூபாய்க்கு அதில் பிரச்சனை இல்லை, சாப்பிடுவது பிரச்சனை இல்லை. ஆனால் கரண்ட் காசு 10 ரூபா கூடி போனது குடும்ப வாழ்க்கையிலே செய்யப்படும். 2 நாளைக்கு 3 நாளைக்கு அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை வாரத்துக்கு முடியும். அடுத்து வந்து கவலையான விஷயங்கள் நடக்கணும், நாங்களும் கவலையாயிருக்கணும். வீட்டை கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு கவலையான விஷயம் நடக்கும் பொழுது நாங்களும் கனவியாக இருக்கணும். அதே போன்றுதான் நாங்கள் நல்ல முறையில் எங்களுடைய பண்பாடுகளை மாற்றிக்கணும். யாரும் பரிபூர்ணமாக பிறப்பதில்லை, ஆனால் எங்களிடத்தில் வழங்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிள்ளைகள் இருக்கும். அதை படிப்படியாக நாங்கள் திருத்தி நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். அது ஒரு ஆக முக்கியம்தான், மிருதுவான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். மிருதுவான முறையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சொன்னார்கள், பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், பலகீனமானவர்கள். எனவே ஆண்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை விட பெண்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது, நோய்கள் அதிகமாக இருக்கின்றது. எனவே பெண்கள் செய்யப்படும். மனிதனுக்கு நோய் வந்துட்டால், கவலை வந்துட்டால் எவ்வளவுக்கு அவருடைய டென்ஷன், அவருடைய சிந்தனைகள் மாறுகின்ற மாதிரி பெண்களுக்கும் செய்யப்படும், அதுகள் மாறும். எனவே அந்த நேரத்தில் நாங்கள் மிருதுவான முறையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நாங்கள் அவர்களை பற்றி மற்றவர்களிடத்தில் கதைக்கும் பொழுது நல்ல முறையில் கதைக்க வேண்டும். அவர்களை பற்றி கதைக்கின்ற நேரத்தில் நல்ல முறையில் கதைக்க வேண்டும். எனவேதான் கணவன் மனைவி என்பவர்கள் ஒருவர் ஒருவரிடத்திலே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தேடுகின்றார்கள். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவர் இன்னொருவரிடத்தில் செய்கிறார்கள் சந்தோஷத்தை, அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் சொல்லணும் இருக்க வேண்டும். எனவேதான் அந்த சந்தோஷத்தை தடுக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நாங்கள் எங்களை நாங்கள் கவிந்து கொள்ள வேண்டும். இதை பேசினால் பிரச்சனை வரும், இதை கேட்டால் பிரச்சனை வரும், இதை கேட்காம விட்டதுனால எமக்கு நஷ்டம் ஒன்று வரமாட்டாண்டால் அந்த விஷயத்தை விடுறது நல்லவாய். இந்த விஷயத்தை பேசினா இதை கேட்டா பிரச்சனை ஒன்று வரும் என்று தெரியும். ஆனால் என்ன செய்வார், வேணும்னு வம்புக்கு அதை கேட்டாருந்தா அதுல இருந்து சண்டை வரும். எனவே கேட்கா விட்டாலும் அந்த விஷயத்தை நாங்கள் பேசாம விட்டாலும் ஏதாவது நஷ்டம் வரமாட்டான், நஷ்டம் வரமாட்டான்னு சொன்னால் நாங்கள் அந்த விஷயத்தை அதிகமாக நாங்கள் மார்க்க விடயத்தில் நாங்கள் சுட்டி காட்டுவதை வழிகாட்டுவதிலிருந்து நாங்கள் என்ன செய்யக்கூடாது, அதுக்காண்டி விடக்கூடாது. ரசபோதனா படுக்காரு, அப்போ கேட்டால் பிரச்சனை வருன்றதுக்காண்டி அதை என்ன செய்யக்கூடாது, எழுப்பாமல் ஒருவ அதை கேட்கிறேன் இல்லை. மார்க்க விடயத்தில் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யணும், நல்லதை ஏவி தீவியதை தடுக்க வேண்டியதாக இருக்க வேண்டும். ஆனால் மற்ற விடயங்கள் உலக விடயங்களை இயன்ற அளவுக்கு நாங்கள் அந்த விஷயத்திலிருந்து நாங்கள் எங்களை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கும். அதே போன்றுதான் ஒரு மனிதர் கணவன் மனைவியை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற நேரத்தில் கூட, கணவன் மனைவியை தேர்ந்தெடுக்கின்ற நேரத்தில் கூட எங்களுக்கு மார்க்க ரீதியான விடயத்தை எங்களுக்கு தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. ஏனென்றால் மார்க்கம் என்பது என்னாலும் இருந்து கொண்டே இருக்கும். மற்ற விடயங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் சொன்னால் அந்த விடயங்கள் அந்த மனிதனிடத்திலிருந்து அழிந்து போகும். அழகா இருந்தாலும் சரிதான், பணமாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் சில நேரம் காலம் போக போக அது இல்லாமல் போகலாம். ஆனால் மார்க்கம் என்பது அந்த விடயத்தை அதிகரித்துக் கொண்டே செல்லும். இதே போன்றுதான் ஒரு கணவனோ மனைவியோ ஒரு பிள்ளையை செய்கிறார். பிள்ளையை செய்கிற நேரத்தில் வாழ்க்கையில் அந்த பிள்ளையை மட்டும்தான் செய்த மாதிரி கண்ட மாதிரி அவர் செய்த நலவெல்லாத்தையும் மறந்து விட்டு அந்த பிள்ளையை மட்டும்தான் முடிஞ்சு வாழ்க்கையில் எவ்வளோ நலவு செய்திருப்பாங்க, அந்த நலவு எல்லாத்தையும் மறந்து விட்டு பிள்ளையை மாத்திரம்தான் பிடிச்சு கொள்வதும் பிழை. நாங்க வேறு இடத்த வாழல, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அங்கே இங்கே வளர்க்கல. ஒரு ஆள் ஒரு பிள்ளைய ஒன்று செய்தாங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம், தவறுதலை செய்தாங்க மன்னிச்சு போவோம். எங்களோட வீட்டை ஒரு கிளாஸ் ஒன்று உடஞ்சிட்டா, ஒரு விசேஷ வந்து கிளாஸ் உடஞ்சிட்டா என்ன செய்வோம், நாங்கள் அது எல்லாருக்கும் நடக்கிறதான்னு சொல்லி என்ன செய்வோம், அதை தவறாக மன்னிச்சுட்டு போவோம். ஆனால் அதே டைம்ல கணவன் மனைவியோ அல்லது பிள்ளைகளை உடச்சி என்ன செய்வோம், அதை கண்டித்து அடியும் போட்டு அதுக்காக வேண்டி சில பிரச்சனை வைப்போம். ஆனால் வேறு ஆள் வந்தால் அவரிடத்தில் அதை நாங்கள் விமர்சையான முறையில் நடத்துவோம். எனவே தான் நாங்கள் இவ்வளவு காலம் செய்த நலவை மறந்துவிட்டு எதை செய்கிறோம், அந்த கெடுதியை மாத்திரம் பிடித்துக்கொள்ளும். எனவே இது வந்து நாங்கள் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் வராமல் இருப்பதற்கு செய்யக்கூடிய காரணங்களாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜத்துல் வதாவிலே, பெண்களை நீங்கள் என்ன செய்யுங்கள், பெண்களுடைய விஷயத்தில் மிருதுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள், மிருதுவான முறையில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு நல்ல முறையில் சொல்லியிருக்கின்றார்கள். இதே போன்றுதான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து அவர்களுக்கு வாழ முடியாது என்றால் அதற்கு இஸ்லாம் தீர்வு தந்திருக்கிறது. ஒரு கணவன் தலாக் செல்லலாம், மனைவி என்ன செய்யலாம், ஒரு விஷயம். கணவன் தலாக் செல்லலாம், மனைவி வந்து செய்யலாம், ஒரு விஷயம். இந்த பண்பாட்டை கூட என்ன செய்யுது இஸ்லாம் எங்களுக்கு அடுத்து. நிறைய பேர் வந்து இஸ்லாத்துல தலாக் மட்டும்தான் இருக்கிற மாதிரி சொல்றாங்க, அந்த குழுன்றது ஒன்றும் இல்லாத மாதிரி சொல்றாங்க. அதை விட இன்னொரு மேற்படித்தரம் போயிட்டு உலகத்துல எங்கேயாவது தலாக் இல்லாம இருக்கா? எந்த மதத்திலேயாவது தலாக் இல்லாம இருக்கா? எந்த நாட்டிலேயாவது தலாக் இல்லாம இருக்காண்டா? இல்லை, எல்லா மதத்திலையும் இல்லை, நாட்களையும் இல்லை. ஆனா முஸ்லீம்கள் தலாக் மட்டும்தான் என்ன செய்யப்படுவது, பெருசா எடுத்துக்கொள்வாங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி தலாக் பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. இந்தியாவில் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் தலாக் சொல்றாங்க இல்லையா? கணவனை விட்டு மனைவி பிரிகிறாங்க இல்லையா? மனைவி விட்டு கணவன் பிரிகிறாங்களாண்டா? பிரிகிறாங்க தானே. ஏன் முஸ்லீம்கள் மாத்திரம் பிரிஞ்சா பிரச்சனை? இஸ்லாத்துல மட்டும்தான் பிரிவு இருக்கிறது. யூரோப் நாட்டிலே எல்லாம் கணவன் விட்டு மனைவி பிரிக்காங்க இல்லையா? பிரிக்கிறாங்களா இல்லையா? மனைவி விட்டு கணவன் பிரிஞ்சு போறாங்களா இல்லையா? ஏன் முஸ்லீம்கள் மாத்திரம் பிரிஞ்சு? என்னடா இஸ்லாத்துல ரெண்டுக்கு மனைவி இருக்கிறார், கணவனுக்கு மனைவி கொடுத்திருக்கிறார், மனைவிக்கு மனைவி கொடுத்திருக்கிறார் கணவன். ஆனால் ஒரு பெண் வந்து செய்யக்கூடாது, வேணும் என்று செய்யக்கூடாது, தலாக்கை கேட்கக்கூடாது, வேணும் என்று தலாக்கை கேட்கக்கூடாது. அது பெரும் பாவங்களில் ஒரு பாவமாக கணக்கெடுக்கப்படும். எனவே நாங்கள் இன்றைய ஹுத்பா வந்து ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொரு ஹுத்பா வரும். கணவன் மனைவியிலே ஒவ்வொரு என்ன குணங்களை பற்றியும் எப்படி நடந்து கொள்ளணுங்கிற விஷயத்தை பற்றி ஒவ்வொரு ஹுத்பா ஒவ்வொரு தெரிஞ்சுக்காரு. ஒரு ஹுத்பாவிலே சுருக்கமாக செல்லிருக்கிறார். எனவேதான் நாங்கள் ஏன் அளவுக்கு எங்களுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒருவருக்கொருவர் நல்ல முறையில் விட்டுக் கொடுப்போடு வாழ்ந்தோம் சொன்னால் எங்களுடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் வாழலாம். எப்படி நாங்கள் சவுதிக்கு வந்த கொஞ்சம் காலம் வாழப்போம்னு யோசிப்போம், அதே மாதிரி தான் கணவன் மனைவியாக வாழ்றது வந்து கொஞ்சம் காலம் வாழலாம். எனவே நாங்கள் அந்த வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ்வதற்கு இயந்திரமான முடிவுகளை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.